அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் தை மாதத்து அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் உங்கள் மனக்குறைகள் நீங்க, உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை செய்யுங்க. இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு வீற்றிருக்கக்கூடிய பைரவருக்கு நடக்க இருக்கும் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. எதிரி தொல்லை என்பது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. எனக்கு தொழிலில் முன்னேற்றமே இல்லைங்க, வர்ற பணம் எதுவுமே நிற்க மாட்டேங்குது, பண வசியமே ஏற்பட மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க பைரவருக்கு அபிஷேகத்திற்கு தேனை வாங்கி கொடுங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் பைரவருக்கு தேன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், கொடுத்த பணம் திரும்பி வரும். சரி, இன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு என்ன, என்ன பரிகாரம்? அது மந்திர பரிகாரம். உங்கள் மனசில் என்ன வேணுமோ அதை நினச்சிட்டு இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் இருபத்தி ஏழு மிளகுகளை இடது கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணி கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகுகளை உங்கள் இடது கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு மிளகு முதல்ல உங்கள் கையில் வலது கையில் எடுத்து உங்கள் மனசில் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு இப்போ டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியுது பாருங்கள் இந்த மந்திரத்தை ஓம் கால காலாய வித்மகே காலா தீதாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரில் போட்டுருங்க. அடுத்தது ரெண்டாவது மிளகு எடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா டம்ளர் தண்ணீர், அதில் போட்டுருங்க. இதை மாதிரி இருபத்தேழு முறை சொல்லிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற தண்ணீரில் இருபத்தேழு மிளகுகளை போட்டுருங்க. அப்படியே இன்று இரவு முழுக்க பூஜையில் இருக்கட்டும். நாளை காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் குளியலுக்கு பயன்படுத்திட்டு அந்த மிளகு எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம் தான். நீங்கள் என்ன நினச்சி இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறதுக்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன செஞ்சாலும் சரி, அஞ்சு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி நீங்கள் கோயிலில் கொண்டு போய் பொருத்தி நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி நீங்கள் வீட்டில் யாகம் வளர்த்து கோயிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் அவ்வளோ செலவு செஞ்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்பிக்கை. அதுவும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒவ்வொரு மிளகுல கையில் வச்சிருக்கும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்கும். அதுவும் இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். மூன்று நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வரக்கூடிய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் குலதெய்வ வசிய தூபம், உங்கள் குலதெய்வத்திற்குரிய வசிய தூபத்தை பயன்படுத்தும் போது குலதெய்வ வசியம் உங்களுக்கு ஏற்படும். அந்த தூபம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் கால பைரவரின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.